வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாம்பார். என்ன சாம்பார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கோஸ் போட்ட சாம்பார் சாப்பாடு ரெண்டுமே இருக்கு. சைட் டிஷ் என்னன்னு கேட்டீங்கன்னா வெஜிடபிள்ஸ் எதுவுமே செய்யலை, காய்கறிலாம் கிடையாது, ஆம்லேட். ஸோ நம்ம இன்னைக்கு என்ன சாப்பிட போறோம்னா ரெண்டு ஆம்லேட் பொரிச்சு வச்சிருக்காங்க. மிளகுத்தூள் போட்டு ரொம்ப கலர்ஃபுல்லாக அப்படியே மஞ்சள் கலர் ரெட் கலர் எல்லாம் சேர்ந்து பார்க்கறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். சாப்பிட்டா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நமக்கு நம்மளுடைய இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேவரட்ல ஃபுட்டில் வந்து சைடிஷாக சாப்பிட்ற ஐட்டம் எக் ரொம்ப நம்ம விரும்பி சாப்பிடுவோம். எக்கில் நிறைய வகைகள் உண்டு. அதில் இந்த ஆம்லேட் அப்படின்னு சொல்றது ரொம்ப நல்லா இருக்கும். அதில் வந்து நம்ம இந்த சாம்பார் சாதமும், அதாவது சாம்பார் ப்ளஸ் சாதம், அது கூட முட்டை ஆம்லேட் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இன்னைக்கு சாம்பார் சாதத்துல சாம்பார்ல கோஸ் போட்டு செஞ்சிருக்காங்க. செம டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா நம்ம சாப்பிடலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். இந்த வீடியோல பாத்தீங்கன்னா தெரியும். நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். இப்ப சாப்பாடை நல்லா இது பண்ணிக்குவோம். எந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பருப்பு, கோஸு, காய்கறிகள் வந்து சாம்பார்ல வந்து கோஸ் போட்டிருக்காங்க, முட்டை கோஸ். நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும். அது ஒரு விதமான யூனிக்கான டேஸ்ட் கொடுக்கும். சில நேரங்கள்ல இது மாதிரி செஞ்சு சாப்பிடலாம், நல்லா இருக்கும். அது இந்த ஆம்லேட்டோட சாப்பிடும்போது சூப்பரா இருக்கும். ஆம்லேட் டேஸ்டே டேஸ்ட் தாங்க, அதை நம்ம அடிச்சுக்கவே முடியாது. இந்த பெப்பர்லாம் தூவி, மிளகாத்தூள், பெப்பரு, மஞ்சள் தூள் அப்படியே முட்டையை உடச்சி ஊற்றி அப்படியே எல்லாம் உப்பு எல்லாம் தூவி அப்படியே எடுத்து வச்சு ஆம்லேட் ஆக்கி சாப்பிடும் போது அது டேஸ்டே தனி டேஸ்ட் தாங்க. சாம்பார் சாதம் பொறுத்த வரைக்கும் கோஸ் போடும்போது ஒரு ஃப்ளேவர் வரும். கோஸோட ஃப்ளேவரும் பருப்பும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி வரும்போது ஒரு தனித்துவமான ஒரு சுவை கொடுக்கும். மற்றபடி வேற எந்த காய்கறியும் போட மாட்டாங்க. தக்காளி எப்பவும் போல சாம்பாரில் வந்து தக்காளி, வெங்காயம் எல்லாமே போட்டு தாளிக்கும் போது இந்த கோஸையும் கூட சேர்த்து சாப்பிடும்போது நல்ல சத்துள்ள ஒரு உணவா இருக்கும். நம்ம கோஸ் சேர்த்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நமக்கு எப்பவுமே ஆம்லேட் தான். ஆம்லேட் அடிச்சுக்கவே முடியாது. இன்னைக்கு ரெண்டு ஆம்லேட், நாலு ஆம்லேட்னாலும் நான் சாப்பிடலாம்.
சரி, நீங்களும் கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்க, இனிமேல் செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்படிக்கு உங்கள் சந்திரசேகர். பாய்.